அண்மை செய்தி, சில இடங்களில் தீண்டாமை நீடிப்பதை நீதிமன்றம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முடியாது என்று நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சில இடங்களில் தீண்டாமை நீடிப்பதை நீதிமன்றம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முடியாது என்று நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்துள்ளது. சுதந்திரம் பெற்று 75 ஆண்டுகளுக்கு பிறகும் தீண்டாமை பாகுபாடு பார்ப்பது ஏற்புடையது அல்ல என நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் நிஜாமுதீன் இணைப்பில் உள்ளார். நிஜாமுதீன் வணக்கம். இது பற்றிய முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம். திண்டுக்கல் வெள்ளப்பட்டி கிராமத்தில் வருகிற மே 19ஆம் தேதி நடைபெற உள்ள அந்த கோயில் திருவிழாவில் பட்டியலின மக்கள் அந்த வழிபாடு செய்யும் வகையில் அந்த நடவடிக்கை எடுக்க கோரி ஒரு வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கானது திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த சாமிநாதன் என்பவர் அந்த வழக்கு தொடர்ந்தார். அதில் அந்த திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அருகே உள்ள வெள்ளப்பொம்மன்பட்டி கிராமத்தில் ஸ்ரீ பகவதி அம்மன், காளியம்மன், முத்தாரம்மன் கோயில் ஆகிய கோயிலில் உள்ள அரசு அந்த புறம்போக்கு நிலத்தில் அந்த கோயில்கள் உள்ளது எனவும் ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மற்றும் வைகாசி மாதத்தில் இந்த திருவிழா நடைபெறும். அதே போன்று இந்த ஆண்டு மே 19ஆம் தேதி அன்று அந்த திருவிழா நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த கிராமத்தில் உள்ள அந்த பட்டியல் மக்கள் இனத்தை சேர்ந்த 80க்கும் மேற்பட்ட அந்த குடும்பத்தினர் திருவிழாவில் பங்கேற்கவும் அந்த கல்லுமரம் ஏறவும் படுகளம் போடுதல் போன்ற நிகழ்ச்சியில் பங்கேற்கக்கூடாது அனுமதி இல்லை எனவும், மேலும் கோயில் திருவிழாவில் வரியும் வாங்கவில்லை எனவும் தெரிவித்தனர். இது வந்து தங்கள் மீது தீண்டாமை வன்கொடுமை இந்த வடிவில் நடைபெறுவது எனவும் தெரிவித்தனர். மேலும் இது தொடர்பாக வேடசந்தூர் வட்டாட்சியர் இடம் மனு அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டது. எனவே அந்த மே 19ஆம் தேதி நடக்க இருக்கும் கோயில் திருவிழாவில் அந்த மக்களை இணைத்து அந்த வழிபாடு செய்ய அனுமதிக்க வேண்டும் எனவும் அந்த உத்தரவிட வேண்டும் என தனது அந்த மனுவில் கூறியிருந்தனர். இந்த வழக்கானது நீதிபதிகள் வேலுமுருகன் மற்றும் ராஜசேகர் அமர்வு முன்பு இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது வேடசந்தூர் தாசில்தார் தலைமையில் அமைதி கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டம் அனைத்து தரப்பு மக்களும் பங்கேற்றனர். மேலும் அந்த கோயில் திருவிழாவில் பட்டியலின அந்த மக்களோட அனைத்து சமுதாய மக்களும் சேர்ந்து திருவிழா நடத்திக் கொள்வதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அந்த மக்கள் அந்த திருவிழாவானது நடத்த வேண்டும் என தெரிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து 75 ஆண்டுகளுக்கு ஆன பிறகும் சில பகுதிகளில் தீண்டாமை நடைபெறுவதும் பாகுபாடு பார்ப்பது ஏற்புடையது அல்ல எனவும் அந்த அரசியலமைப்பில் பாதுகாக்க வேண்டும் எனவும் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. மேலும் தற்போது சில இடங்களில் தீண்டாமை நடைபெறுவது நீதிமன்றம் வேடிக்கை பார்த்துக் கொள்ளாத எனவும் தெரிவித்த நீதிபதிகள் திருவிழாவில் கொண்டாடுவதில் எந்த ஒரு பாகுபாடு இல்லாமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் எனவும், திருவிழாவின் போது எந்த நடவடிக்கையும் அந்த எந்த ஒரு பாகுபாடு இல்லையும் எந்த ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படாமல் இருக்க வருவாய்த்துறை மற்றும் காவல்துறையினர் உரிய பாதுகாப்பு அளிக்க வேண்டும் எனவும் நீதிபதிகள் உத்தரவிட்டனர்.
சில இடங்களில் தீண்டாமை நீடிப்பதை நீதிமன்றம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முடியாது என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை தெரிவித்துள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி நிஜாமுதீன்.